Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் நாற்று எடுத்து வைக்கலாம் வாங்க. கொத்தவரங்காய் நாற்று, அப்புறம் கத்திரிக்காய் நாற்று எல்லாமே பெருசாகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நாற்று பாருங்கள். நான் வெண்டைக்காய்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. அன்றைக்கி எடுத்து வச்சோம்னா ரெண்டு நல்லா பெருசாகிடுச்சு. இன்றைக்கி இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போய் கீழே வைக்கிறோம். கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எகிப்து கீரை நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள். காயில் வந்திருக்கு. ஏற்கனவே கட் பண்ணி நாங்கள் என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு கொடுத்து விட்டேன். இப்போ மறுபடியும் வளர்ந்து வந்துட்டுருக்கு.
மரத்தை வெட்டிடலாமா?
இங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி, செடி அவரைலாம் நல்லா பூ வச்சிருக்கு. ஹாய் கிருஷ் தம்பி, ஹாய், welcome. Tea சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க இப்போ? ஓகேவா? இங்கே பாருங்கள், தேனி எவ்வளோ பெரிய தேனின்னு. ஒரு வண்டு.
என்னுடைய ஃபோனில் சார்ஜ் 2 பாயிண்ட் உள்ளது. பயமாக இருக்குது. இரவு வருகிறேன். ஓகே ஓகேப்பா, போயிட்டு வாங்க. இது வந்து சிவப்பு வெண்டை. இது நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்க, சிவப்பு வெண்டைக்காய். இந்த முள்ளங்கி செடியில், மாங்காய் செடியில் வந்து முள்ளங்கி செடி வச்சு மாங்காய் செடி வந்து காஞ்சிச்சு பாருங்கள் வெயிலில். இப்போ நம்ம வந்து இந்த செடியெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த கொத்தவரங்காய், இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம், மாற்றி எடுத்து வைக்க போகிறோம். நம்ம அன்றைக்கி எடுத்து வச்ச வெண்டைக்காய் செடியெல்லாம் செழிப்பாக நல்லா வந்துட்டுருக்கு. 13 பேர் பார்த்துருக்கீங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் டப் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். ஹாய் காலம்புற, வாங்க வாங்க, welcome. Hi மிச்சி, எப்படி இருக்கீங்க? வேலை முடிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சா? என்ன மச்சி எப்படி இருக்கீங்க? பிரியாணியா வச்சு மதியம் சாப்பாடு எப்படி கண்டுபிடிச்சிங்க பிரியாணி இன்னைக்குன்னு? மச்சி நீங்கள் சொன்ன மாதிரி டபுள் டச் பண்ணேன், மொபைல் உடஞ்சிருச்சு. நிஜமா சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் உடச்சிருப்பீங்க. லைட்டாக தொடணும், டபுள் டச்சுனா லைட்டாக தொடணும், உடைக்கக்கூடாது ஃபோனை.
18 பேர் பார்த்துட்டீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பின் சைடு வந்து வயல்காடு எப்படி தண்ணி வந்துருக்கு பாருங்க இந்த மலைக்கு. நல்ல காமெடி. டபுள் டச் பண்ணால் ஃபோனே உடஞ்சி போயிடுமா? நல்ல அருமையான காமெடி. மச்சி மனிதாபிமான மனசுக்கு என்னால் முடிந்த ஒரு லைக் 5. Thank you, thank you so much. 14 பேர் பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மேலே இருக்க என்ன லோகோ தொட்டு என்னோட சேனல் போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து இலந்த மரம், இலந்தை பழம் தான். நிறைய பூ வச்சிருக்கு. இன்னும் காய் வரல, லைட்டாக தான் வருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய். இதுதான் வேங்கர் கத்திரி. நிறைய அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் பிஞ்சு வைக்கிறது மறுபடியும். மச்சி மச்சி மனசு வச்சா எனக்கு ஒரு மொபைல் கிடைக்கும். ரொம்ப காஸ்ட்லியான மொபைல் வேண்டாம், என் ஒன்லி ஐஃபோன் வச்சு. ஓ, ஐஃபோனா வாங்கி தந்துடலாம். ஐஃபோன் தானே மச்சி? என் மொட்டை மாடியில் வெயிலில் நிற்கிறீங்க, ஏதாவது வேண்டுதலா மச்சி? இல்லை இல்லை, நாங்கள் நான் செடி நாற்று எடுத்து வைக்கிறதுக்காக வந்தோம். கத்திரிக்காய் செடி அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கீங்களா? அதை பேசிகிட்டு இருக்கோம். வேலை இருக்குது, வேலையை வந்தேன். வாங்க எடுத்து வைங்க. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ நாற்று இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் இன்றைக்கி. இதான் இன்றைக்கி வேலை. காஞ்சி வெயிலெலாம் சாஞ்சிருச்சு. ஈவினிங் ஆயிடுச்சுல, வெயிலெலாம் போயிடுச்சு.
வைக்கிறேன்.
எங்க வைக்கிறது?
நல்லா தண்ணி ஊற்றுங்க. உங்கள் வீட்டுக்கும் பின்னாடி வீடு காட்டாமல் இடம் சும்மா இருக்காது. நம்ம இடம்தான். வேறு யாராவது வீடு கட்டிட போகிறாங்க, அது பார்த்துக்கோங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா. அப்படியா? வீடுக்கு பின்னாடி அவங்க இடம், அது நம்ம இடம் கிடையாது. இந்த அவங்க இடம் வாங்கி அவங்க வீடு கட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நாங்கள் வரும்போது ஃபுல்லாக காலியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருந்துச்சு. இது பின்னாடி இருக்கிறது வந்து வயல்காடு, அங்கே யாரும் வீடு கட்டக்கூடாது.
யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரியல. அங்கே பேசுறீங்களா, என்கிட்ட பேசுறீங்களா? நான் எங்க வேலைக்கு உட்காந்துருக்கேன், எனக்கு தூக்கம் வருது, தலைவலிக்குது.
நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா? ஆமாம், சொந்த வீடு தான். சொந்த வீடு தான். இல்லைன்னா வாடகை வீட்டில் வைக்க விடுவாங்களா அப்படிலாம்? சரி, இங்கேருந்து பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோர் கீழே வந்து மாதுளம்பழம் எல்லாமே தெரியுது பாருங்கள். இதுதான் மாயன் கீரை. இதை வந்து கட் பண்ணி விடணும். மரத்தை வந்து வெட்ட போகிறோம்.
சைலண்டில் போட்டு படித்தேனா என்னன்னு தெரியலையே. மாடியில் இருக்கும் இயற்கையை ரசித்தேன். அன்பு கலந்த நன்றிகள் உங்களுக்கு. நன்றி நன்றி, thank you. ரொம்ப பிஸியா? சாரி. சரி, நான் கிளம்புகிறேன். ஓகே, நைட் பேசலாம். நைட்டு 8:30 மணிக்கு போடுவோம் எப்போ மாதிரி. கொஞ்சம் பிஸி தான் வேலை.
முள்ளங்கி இது ரெண்டு இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். வச்சுட்டு வரேன் அப்படியே. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்கள் மண்கலவை இந்த வருஷம் வந்து மண்கலவை பண்ணலை, எதுவும் பண்ணலை, அதனால எதுவும் கிடையாது, வராது. வருஷம் மண்கலவை பண்ணி நிறைய க்ரோ பேக் ரெடி பண்ணி வைப்பாங்க. நீங்கள் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், இருக்கிற இடத்துல தான் வைக்கணும்னு சொன்னனால அப்படியே விட்டாச்சு.